TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட முக்கியமான மூணு அப்டேட் பத்தின தகவலை தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்களை வந்து நம்ம ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மூணு தப்பு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மிஸ்டேக், இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் ஓபிசி கேட்டகரியில நீங்க வந்து அப்ளை பண்ணலாம், you are கேட்டகரியில அப்ளை பண்ணலாம், எஸ்சி எஸ்டி கேட்டகரியில அப்ளை பண்ணலாம். நீங்க ஓபிசி சர்டிபிகேட் வாங்குறீங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க ஓபிசி கேட்டகரி செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் ஜாப் டீடைல் எல்லாம் வந்து அப்டேட் பண்ணிட்டு பிசி சர்டிபிகேட்டோ எம்பிசி கம்யூனிட்டி சர்டிபிகேட்டோ அப்டேட் பண்றது முழுக்க முழுக்க ஒரு தவறான செயல். நீங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வந்து எடுத்திருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஜாப் கிடைக்காது. அதுக்கு வந்து நீங்க தாராளமா வந்து you are கேட்டகரியிலேயே வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைச்சிருங்க. நிறைய பேர் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து தெரிஞ்சே பண்றாங்க, ஒரு சிலர் பெரும்பாலானோர் வந்து தெரியாம பண்ணிடுறாங்க. ஓபிசின்னு தனியா இருக்கு, இது வந்து நீங்க தாலுகா ஆபீஸ்ல வந்து வாங்கணும். இ சேவை சென்டர்ல அப்ளை பண்ணியும் வாங்கலாம். டிஎன்இஜிஏ சிட்டிசன் போர்ட்டல் மூலமாவும் அப்ளை பண்ணி வாங்கலாம். ஆன்லைன் மூலமா வாங்குறதுல வந்து நிச்சயம் வந்து காலதாமதமாகும். அதுக்கு காரணம் வந்து தற்சமயம் வந்து தேர்தல் வேலைகள் வந்து மும்முரமா நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க இ சேவை மையம் மூலமா வந்து ட்ரை பண்ணலாம். இன்னும் வந்து உங்களுக்கு இரண்டு வாரங்கள் இருக்கு. அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் பிப்டீன். ஸோ அப்ளை பண்றப்ப ரொம்ப எச்சரிக்கையா அப்ளை பண்ணுங்க. இந்த மிஸ்டேக்கை நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. சரி, மிஸ்டேக் பண்ணவங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அக்செப்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த மிஸ்டேக், உங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ். நீங்க செலக்ட் பண்ணிக்கிற கேட்டகரி you are category, ஆனா வந்து நீங்க செலக்ட் பண்ணிருக்க ஜாப் வந்து ஓபிசி கேட்டகரிக்கான ஜாப். இந்த மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அதே ஓபிசி கேட்டகரியில வந்து அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஓபிசில இருக்கிற ஜாபும் அப்ளை பண்ணலாம், you are கேட்டகரியில இருக்கிற ஜாபும் அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் பெஸ்ட் சாய்ஸ் என்னன்னா ஓபிசி கேட்டகரியில இருக்கிற ஜாப்ஸையே வந்து அப்ளை பண்ணுங்க. அதுதான் வந்து சரியா இருக்கும். அடுத்த மிஸ்டேக் என்னன்னா, நான் முந்நூறு மார்க் தான் எடுத்திருக்கேன், நானூறு மார்க் தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு அப்ளை பண்ணாம விட்டுடாதீங்க. நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருந்தாலும் தைரியமா அப்ளை பண்ணுங்க. நீங்க செலக்ட் பண்ற ப்ரிஃபரன்ஸை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். நீங்க செலக்ட் பண்ற ப்ரிஃபரன்ஸ்ல யாருமே வந்து போட்டியிடல, அங்க அப்ளை பண்ணவங்களே வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுடைய மதிப்பெண் அதிகமா இருந்தா அந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. உதாரணமா வந்து நீங்க நானூறு மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்க செலக்ட் பண்ண இடத்துல நானூறு மார்க்குக்கு மேல யாருமே அப்ளை பண்ணலன்னா அந்த வேலை நிச்சயம் உங்களுக்கு தான் கிடைக்கும். ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா செலக்ட் பண்ணுங்க, கேர்லெஸ்ஸா செலக்ட் பண்ணிடாதீங்க. இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க அப்ளை பண்றப்ப அஞ்சு தான் செலக்ட் பண்ண முடியும். அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து நீங்க லாகின் பண்ணி பே பண்ணி அஞ்சு அஞ்சா வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கும் வந்து நீங்க தனித்தனியா நூறு ரூபாய் வந்து பே பண்ணணும். நீங்க வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியா இருந்தா பே பண்ண வேண்டாம். லேடிஸுக்கும் வந்து ஃப்ரீ தான். ஸோ லேடிஸும் எஸ்சி எஸ்டியும் தாராளமா வந்து இருபது ப்ரிஃபரன்ஸும் செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாப் கண்டிப்பா வேணும் அப்படின்னா இருபதும் செலக்ட் பண்ணுங்க. இந்த தகவல் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.